Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சிக்கனும் முட்டையும் வச்சு சிக்கன் முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்துட்டோம். அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் முட்டையும் சிக்கனையும் வச்சு இப்படி செஞ்சு பாருங்கள். இப்போ சிக்கனை வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு தேவையான பொருளையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வெங்காயம், மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ முட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே இப்படி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மல்லித்தூள் போட்டுட்டேன். சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், சிக்கனில் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிக்கன் வேகறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் சிக்கன் ஃபுல்லாக வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டை ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ நான் இதுக்கு தேவையான ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிடலாம்.
அதை அப்படியே கலந்து விட்டுருங்க. முட்டை சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டான chicken கிரேவி ரெடி ஆயிடுச்சு. chicken முட்டை கிரேவி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.